ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு சட்னி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தர பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பண்ணிக்கோங்க. இந்த சட்னிக்கு வந்து நீங்கள் எத்தனை தோசை சாப்பிட்டாலும் எத்தனை இட்லி சாப்பிட்டாலுமே உங்களுக்கு அந்த பசிங்கிறதே அடங்காது. அவ்வளோ சாப்பிட்ட சாப்பாடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை எப்படி ரெடி பண்ணுறதுங்க பார்ப்போம். முதல்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு சட்னி செய்கிறீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. நான் ஆறு மிளகா சேர்த்துருக்கேன். இந்த கிண்ணத்தில் காமிச்ச அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இதை வந்து லைட்டாக வறுக்கக்கூடாது, நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இன்றைக்கி சிறுதானிய மாவில் தான் தோசை ஊற்ற போகிறேன். நல்லா தண்ணியை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதோடு வந்து கொஞ்சமாக நான் காட்டியிருக்கிற அளவுக்கு நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. புளி அளவு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கிட்டிங்கன்னா இவ்வளோ தான் சட்னிக்கு உண்டான பொருளே. எல்லாத்தையுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்த பொருளை ஆற வச்சுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு இது ஃபஸ்ட்டு பவுடராக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்த்து அரைக்கணும். தண்ணி சேர்த்து அரைக்கும் போது நிறையவே சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த சட்னி வந்து தண்ணியாக தான் இருக்கணும். இதுக்கு பேர் தண்ணி சட்னி. அதனால் வந்து தண்ணியாக தான் இருக்கணும். இது இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். தாளிப்பு சேர்த்துடலாம். தாளிப்பு தாளிக்கும் போது கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கோங்க. சட்னி பாருங்கள், இந்த அளவு விட இன்னமும் தண்ணியாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. மறுபடியும் தண்ணி ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த சிறுதானிய தோசைக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.